வணக்கம்ங்க. கோயம்புத்தூர் மாவட்டம்ங்க, அன்னூர்ல இருக்கிறோங்க. அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு தான் வந்திருக்கிறோங்க. நம்ம Erode Nantha's Vlog channel வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு விற்பனைக்கு புகழ் பெற்றதுங்க. விலை நிலவரத்தை உடனுக்குடனே கனகச்சிதமா அவங்க மார்க்கெட் கமிட்டியில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன விலை போயிருக்கோ அது உடனுக்குடனே நாம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் நம்ம அன்னூருக்கு வந்திருக்கிறோங்க. அன்னூர்ல வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு தேங்காய்ங்க தேங்காய் பருப்பு நடக்குதுங்க. நீங்க தேங்காய் கொண்டு வரனா நீங்க செவ்வாய்க்கிழமையும் கொண்டு வந்துடலாமுங்க. புதன்கிழமை அன்னைக்கு நடக்கக்கூடிய தேங்காய் பருப்பு மார்க்கெட்டுக்கு நீங்க செவ்வாய்க்கிழமையும் கொண்டு வந்துடலாமுங்க. அதே மாதிரி கொண்டு வர முடியாதவங்க புதன்கிழமை காலையில கொண்டு வரலாமுங்க. நீங்க தேங்காயோ தேங்காய் பருப்போ கொண்டுட்டு வரும்போது வந்து மறக்காம பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் ஒண்ணுங்க, ஆதார் ஜெராக்ஸ் ஒண்ணு, ஃபோன் நம்பர் எழுதி கொண்டு வந்துடலாமுங்க. இங்க பாத்தீங்கன்னா நீங்க 50 காயும் கொண்டு வரலாமுங்க, 500 காயும் கொண்டு வரலாமுங்க, 5000 காயும் கொண்டு வரலாமுங்க. செவ்வாய்க்கிழமையே கொண்டாந்துட்டா பெரிய குடோன் இருக்குதுங்க. குடோனுக்குள்ள வச்சிடறாங்க, பத்திரமா இருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஒவ்வொரு குட்டானா தேங்காய் குட்டானா சுத்தி வச்சுங்க, அந்த சாக்கு சுத்தி போட்டுறாங்க. லாட் நம்பர் மேலேயே வச்சிடறாங்க. இது 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 10ஆம் நம்பர் லாட்னு சொல்லி வச்சிடறாங்க. நீங்க நாம அதை அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோங்க. தேங்காயை மார்க்கெட் பண்ணணும், தேங்காய் பருப்பு மார்க்கெட் பண்ணணும் அப்படின்னா நீங்க தாராளமா இங்க கொண்டுட்டு வரலாம்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்குங்க புதன்கிழமை அன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அதாவது இன்னைக்கு வந்து 2/7/2025 புதன்கிழமை அன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோங்க. இங்க எத்தனை காய் வந்திருக்குது, காயில என்னென்ன சைஸ்ல வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நாம பார்க்க போறோம். காய் சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வரும் இல்லைங்க. தேங்காய் நல்லா காஞ்ச காய் டைரக்டா உடைச்சு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா சைஸ் காய் நல்லா நல்லா காஞ்ச காய்ங்க. காய் காஞ்சு நல்லா வெடிப்பே விட்டு போச்சுங்க, தூரே விட்டு போச்சு, நல்லா காஞ்சிருக்குது. மாதிரி நல்லா காஞ்ச காய் வந்திருக்குதுங்க. டைரக்டா உடைச்சு பருப்பு போறது, லைனுக்கு போற காய் வந்திருக்குதுங்க. பச்சை காய் குடுமையோட லைனுக்கு போறது வந்திருக்குதுங்க. நாம அதையும் போய் ஒவ்வொரு குட்டானா நம்ம பார்க்க போறோம்ங்க. என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்ம மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துட்டோம்னா நம்ம விலை பொருள் விற்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்குங்க. இங்க வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய மார்க்கெட் கமிட்டிங்க, நல்லா குடோன் வசதியோட ஜம்முன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வரும்போது மறக்காம செவ்வாய்க்கிழமையும் கொண்டு வரலாம், புதன்கிழமையும் கொண்டு வரலாம். புதன்கிழமை கொண்டு வரணும் மட்டும் ஒரு 9-10 மணிக்குள்ள கொண்டுட்டு வந்துருங்க. வாங்க ஒவ்வொரு குட்டானா போய் தேங்காயோட சைஸ் பார்க்கலாமுங்க.
கோவைமாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு இன்னைக்கு நான் முதல் முதல்ல நேரடியாக போய் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தேங்காய் விலை என்ன, ஒரு கிலோக்கு என்ன, ஒரு கிலோ என்ன விலைக்கு போச்சு, தேங்காய் பருப்பு ஒரு கிலோ என்ன விலைக்கு போச்சு அப்படிங்கிற முழு தகவலையுமே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பொறுமையா பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தேங்காயெல்லாம் ஒவ்வொரு குட்டானா போய் பார்த்தலாமுங்க. காயெல்லாம் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமுங்க. ஒரு நல்ல தகவலா இந்த வீடியோ அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் வாங்க போய் பொறுமையா பார்க்கலாமுங்க.
எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க?
சார் 85 காய்ங்க.
85 காய்.
ஆமாங்க.
இப்போ 85 காய் 50 காய் இருந்தாலும் கொண்டாடலாங்க. அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை எத்தனை காய் இருந்தாலும் கொண்டு வரலாம்.
50 இருந்தாலும் கொண்டு வருவேங்க.
ஆனால் இது லைன் காய் மார்க்கெட்டுக்கு போகிறது.
லைன் காய். ஆமாங்க.
சிங்கிள் பீஸாக விற்றா நம்ம ஊரில் என்ன ரேட்டுக்கு போகுதுங்க?
சிங்கிள் பீஸ் எடுத்தால் அங்கே 25 ரூபாய்க்குள்ள தான் கேட்பாங்க சார்.
ஓ, ஆனால் கிலோ கணக்கில் விற்கும்போது நல்ல லாபம் கிடைக்கும்.
சிங்கிள் என்ன லாபம்.
அதனால் கொண்டு வரீங்க.
ஆமாங்க.
சரிங்க சரிங்க. ஆனால் தொடர்ந்து கொண்டு வரீங்க.
இதை தொடர்ந்து கொண்டு வந்துட்டுருக்குறேங்க. ஆமாங்க.
ஆனால் கிட்டத்தட்ட இது 3/4 கிலோக்கு மேலே வர மாட்டேங்கண்ணா.
வருங்க சார். அது ஒரு சில மாதத்துக்காய்.
வரும் வரும். இதுவுமே கிட்டத்தட்ட 1/2 கிலோக்கு மேலே வரும்.
ஆ வரும் சார்.
ஆனால் காய் சைஸ் எல்லாமே பெருசு தான் இல்லைங்களா?
பெரிய சார்.
சரிங்க. லைன் காயாங்கன்னா நமக்கு சுத்தமாக இல்லை, தோப்பு இல்லை.
லைன் காய் சார். தோப்பு இல்லைங்க. தோப்பு இல்லைங்க
சரி சரிங்க. உளுந்து மட்டும் வாங்கிட்டீங்களா?
சார். பாதி உளுந்ததுங்க, கொஞ்சம் போட்ட காய்.
சரிங்க. கொஞ்சம் போட்ட காய்.
பரவாயில்லைங்க. ஒழுங்குமுறை விற்பனை கூட கொண்டாந்துட்டு பரவாயில்ல.
பரவாயில்லைங்க சார். நல்ல நல்ல விலை.
ஆனால் ரேட் இங்கே விற்கிறத விட நமக்கு கிலோ விற்கும்போது லாபம் வருது.
ஆமாம், நல்ல விலை கிடைக்குதுங்க.
சரி சரி சரிங்க சரிங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
எடையால் எதுவும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு புதன்கிழமை கொண்டாடுவீங்களா, செவ்வாய்க்கிழமை கொண்டாந்துருவீங்களா?
இல்லை, புதன்கிழமை தான் கொண்டு வந்தேங்க சார்.
காலையில் கொண்டாடுவீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க.
காய் அதிகமாக இருந்ததுன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு வருவோங்க.
கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவீங்க.
ஆமாங்க. இல்லைன்னா லாட் நம்பர் போட்டுருவோங்க.
கொண்டாந்து வச்சு லாட் நம்பர் போட்டுருவாங்க. சரி சரி.
இல்லைன்னா புதன்கிழமை காலையில் 9 மணிக்குள்ள வந்தால் போட்டுருவோங்க.
ஒரு 3 மணிக்கு வண்டியில் கொண்டாண்டிங்களா?
ஆமாங்க சார், வண்டியில் கொண்டு.
வண்டி வாங்கி கொண்டாண்டிங்க.
ஆமாங்க.
சரி சரி. இங்கே வெளியே விற்றா ஒரு 25 ரூபாய்க்கு தான் போகும் இருக்கும்.
25 ரூபாய்க்கு தான் கேட்பாங்க சார்.
ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோக்கு மேலே வர மாட்டேங்களா?
ஒன்றும் இங்கே வந்தால் 35 ரூபாய்க்குள்ள வருங்க சார்.
இதெல்லாம் காய்க்கு எடை போட்டு பார்க்கும்போது 30 35 ரூபா வரும்.
ஆமாம், காய் 35 ரூபா வருங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஆமாங்க.
காய் பாருங்க, சைஸ் காய்ங்க. மார்க்கெட்டில் இந்த காய் கொடுக்கும்போது வந்து மக்கள் பார்க்குறாங்க, வாங்குறதுக்கு ஒருத்தர் வர்றாங்க, ஒரு நுகர்வோர் ஒரு காய் பார்க்கறதுக்கு வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி காய் பார்த்து டக்குன்னு வைக்குவாங்க. காய் சைஸ் அந்த மாதிரிங்க. எப்பவும் ஒரு பொருள் மார்க்கெட்டில் விற்கும்போது விலை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை நல்லா பிடிக்குமுங்க, மக்களுக்கு பிடிக்கும். கோவை மாவட்டம் அன்னூரில் இருக்கிறவங்க நீங்கள் நல்லா பார்த்துட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காய் பாருங்க, ஒவ்வொரு காயும் நம்ம எத்தனையோ மார்க்கெட் கமிட்டி போய் நம்ம தேங்காய் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. காய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு மேலே வர மாட்டேங்குதுங்க. பாருங்க, நம்ம எல்லா குட்டான்லையும் பார்த்தாலும் எல்லா காயுமே பெரிய பெரிய காயாக தான் இருக்குதுங்க. நம்ம கிலோ கணக்கில் எடை போடுறாங்க. இப்போ காய் வெயிட்டுங்க, பருப்பு நெக்கு எப்படின்னு தெரியுங்க. காய் நல்லா வெயிட்டுங்க, காய் நல்லா பெருசுங்க. இன்னும் நம்ம அடுத்தடுத்த ஒரு குட்டானை பார்க்கலாம் வாங்களேன். இது வந்து நல்லா காஞ்சிருக்குதுங்க, நல்லா ரேட்டுக்கு போகும், காஞ்சிருக்குங்க. டேரெக்டாக உடைச்சாங்கன்னா பருப்பு காய் போட்டாங்கன்னா டேரெக்டாக பருப்பு மட்டும் வருங்க. நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாமா? லைன் காயும் நிறைய வந்துருக்கு. லைன் காய் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் கொண்டு போகும்போது டக்குன்னு மக்கள் பார்த்து வாங்குவாங்க. காயில் இப்போ இந்த காய் எடுத்து இந்த காய் எடுத்துங்க, இந்த காய் சைஸ் பாருங்க, எல்லாமே ஒரே சைஸுங்க. இப்போ இந்த காய் குடுமையோடு இருக்கும்போது நம்ம மார்க்கெட்டில் விற்பனைக்கு நான் வைக்கும்போது மக்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருங்க, டக்குன்னு வாங்கிக்குவாங்க. நீங்கள் லைன் காய் பார்க்கலாம் வாங்களேன். வாங்க லைன் காய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே ஒரே சைஸில் இருக்குது, நல்லா சைஸாக இருக்குது. இப்போ நான் மார்க்கெட்டில் கொண்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்கள் வாங்குறாங்க, மார்க்கெட் காய்க்கு தேங்காய் வாங்கலான்னு வர்றாங்க. காயை பார்த்தா டக்குன்னு வாங்கிடுவாங்க. சரி, என்ன ஏன்னா காய் வந்து அந்தளவுக்கு சைஸாக இருக்குதுங்க. சைஸ் பாருங்க, இதெல்லாம் கமர்ஷியலாக எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. காய் உடப்பு காயும் கொண்டு வந்திருக்காங்க, லைன் காயும் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி ஒவ்வொரு கூட்டம் பார்க்கலாம் வாங்க. 150 கிராம் வருங்க காய் பாருங்க, எல்லாமே ஒரே சைஸாக இருக்குது. நீங்கள் ஒரு காய் பார்த்துருப்பீங்களே எனக்கு தெரியல. இப்போ நம்ம எடுத்த மார்க்கெட் கமிட்டிலேயே தேங்காய் மார்க்கெட் கமிட்டி நிறைய பதிவு பண்ணுறோம். நீங்கள் அதே மாதிரி விவசாயிகள் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே சைஸ் வரையும் பிரிச்சு தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு குட்டானில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டானில் இருக்கக்கூடிய அனைத்து காயுமே ஒரே சைஸில் தான் இருக்குதுங்க. 700 கிராம்னா கிட்டத்தட்ட 700 கிராம் காய் தான் இருக்குது. நீங்கள் காயை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. முக்கா கிலோங்க ஒரு காய். காய் பாருங்க, பாருங்க சைஸ் பாருங்க, காயோட சைஸ் பாருங்களேன். காய் எச்சோடு இருக்குன்னு பாருங்க. காய் பாருங்க, சைஸ் பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் காய் பார்த்துருக்கீங்களா? 800 கிராம் வருங்க ஒரு காய், 800 கிராம் வருங்க.
காய் சைஸ்னால் இந்த மாதிரி இருக்கணுங்க. எந்த குட்டான பார்த்தாலும் காய் இதே மாதிரி தான் இருக்குதுங்க. எப்படிங்க நல்லா காஞ்சு பந்து மாதிரி நல்லா காஞ்சு ஜம்முன்னு சுத்தம் பண்ணி விவசாயிகள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காயெல்லாம் கொண்டு போய் உடைச்சோம்னா டைரக்டா பருப்புக்கு போறதுங்க. காய் எத்த சோடு இருக்குது பாருங்க. சைஸ் வரையும் பிரிச்சு கொண்டாந்துருக்காங்க. பெரிய மேக்ஸிமம் கொண்டாந்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த குட்டானில் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் காய் தான் கிடக்குதுங்க. நம்ம இந்த சைஸ் காயை கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சேர இந்த சைஸ் காயை கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரேட் எழுதுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரே காய்ச்சலே ஒரே சைஸுங்க, ஜம்முன்னு இருக்குதுங்க. காய்ங்க காய் பாருங்க. இது லைனுக்கு போகிறது ஏங்கண்ணா? இந்த காயெல்லாம் ஆனால் இந்த காய் லைனுக்கு போகிற காய் தாங்கண்ணா, மார்க்கெட்டுக்கு போகிறதாங்கண்ணா.
ஆமாம், இது ஆனால் ஒரு 250 காய்.
250 காய். இது நம்ம நல்லா காஞ்சி கொண்டாந்துருக்கீங்க.
நல்லா காய்ச்சி இது காய் வந்து ஒரு வாரம் இருக்கு.
காய் உளுந்து எத்தனை நாள் ஆச்சுங்கண்ணா? ஒரு வாரம் இருக்கு. உளுந்த காய் தான் மட்டை காய் நல்லா காஞ்சி மரத்துலேருந்து கீழே உளுந்த காய். மறுபடியும் ஒரு வாரம் கழிச்சு மட்டை வாங்கியிருக்கீங்க. 250 காய்ங்கண்ணா. போக்குங்களா? நான் லைன் காயாங்கண்ணா?
லைன் காய்ங்க.
லைன் காய் தான். சரி சரி, டேரெக்டாக உடச்சி பருப்புக்கு போகிறது.
பருப்பு போயிட்டு அவங்க வாங்கிட்டு உடச்சி
சரி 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 சரிங்கண்ணா. இது நல்லா சுத்தம் பண்ணி கொண்டாண்டிங்க.
அதில் மட்டை வாங்கும்போது
ஜம்முன்னு சுத்தம் பண்ணி குடுமி எடுத்து கொண்டாந்துறது. சரிங்கண்ணா
அது இந்த வரக்காய் முறை கொடுமை எடுத்தாங்க.
சரிங்கண்ணா சரி சரிங்கண்ணா. பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 50 காய் தான் இருக்குங்க. ஒரு 22ஆம் நம்பர் லாட் நம்பரு. 50 காயாக இருந்தாலும் விவசாயி கொண்டு வந்துடுறாங்க. அண்ணா அப்படி சொன்ன மாதிரி 80 85 காய் கொண்டாந்தாரு. இது ஒரு 50 காய். இப்போ இந்த குட்டாங்க தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 சைஸாக இருக்குங்க. காய் சிறுசாக இருக்குது, நல்லா காஞ்சிருக்கு. காய் பெருசாக இருக்குது, பச்சை காயும் கலந்துருக்குது. இங்கே பாருங்க, இது காய் நடுநிலைமையாக இருக்குது, நல்லா காஞ்சிருக்குங்க. இந்த குட்டாங்க வந்து எல்லாம் கமர்ஷியலாக கலந்து தான் கொண்டாந்துருக்குறாங்க. இதே வந்து பெரிய சைஸ் காய் பாருங்க, பெரிய சைஸ் காய். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் காய் பச்சை காயும் இருக்குது, சின்ன பெரிய பெரிய சைஸ் காய் பச்சை காயும் இருக்குது, சின்ன சைஸ் காய் காஞ்ச காயும் இருக்குது, பெரிய சைஸ் காய் காஞ்ச காயும் இருக்குதுங்க. எல்லாம் கமர்ஷியலாக கலந்து ஒரு குட்டானா கொண்டாந்துட்டாங்க. போகிறதுங்க நல்லா காஞ்ச காய்ங்க, குடும்ப காய். இந்த மாதிரி காயெல்லாம் நம்ம வந்து வீட்டு சட்னிக்கு வாங்கிட்டு போவாங்க. காய் நல்லா திக்னஸ் இருக்குங்க, நல்லா விளைஞ்ச காய்ங்க. பாருங்க, நல்லா காய் விளைஞ்ச காய். இந்த மாதிரி காய் வாங்கிட்டு போகும்போது வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஆத்தாவெல்லாம் காய் நல்லா கட்டி கொடுத்து உடஞ்சி போயிரு, அதனால தண்ணியில் நனைச்சி வைப்பாங்க. ஒரு தண்ணியில் வாங்கி இந்த மாதிரி நல்லா காஞ்ச காய் நீங்கள் வீட்டுக்கு வாங்கி போகும்போது வீட்டு வாங்கி போனது ஒரு 4-5 நாள் ஆகும் யூஸ் பண்ணுறதுக்கு, ஒரு வாரம் ஆகலாம் அப்படின்னா நீங்கள் தண்ணியில் நனைச்சி வச்சிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து காய் வெடிப்பு போடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி உடைக்கும் போது உங்களுக்கு வந்து தண்ணியில் நனைச்சி இந்த மாதிரி நல்லா காஞ்ச காய் வந்து தண்ணியில் நனைச்சி உடைக்க சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ வந்து உடைக்கும் போது வந்து வெட்டு கரெக்டாக விழும்போது காய் நல்லா உடஞ்சி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா காஞ்ச காய்ங்க, லைன் காய்ங்க. கிட்டத்தட்ட இது அரை கிலோக்கு மேலே வருங்க, ஒரு 600 கிராம் வருங்க. நல்லா காஞ்சிருக்குங்க.
கோயிலுக்கு போகிறவங்களாம் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, கோயில் கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் நிறைய வச்சுருப்பாங்க. கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் வாசல் இருக்கக்கூடிய கடைகளில் இந்த மாதிரி நல்லா காஞ்ச காய் வச்சுருப்பாங்க. பருப்பு நல்லா முக்கி இருக்குங்க. குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் நம்ம பச்சையாக ஆட்டி குடிப்போம் அல்லவா, அந்த தேங்காய் பால் பச்சையாக ஆட்டி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி காஞ்ச காய் நல்லா இந்த மாதிரி காஞ்ச காய் நல்லா உடச்சி திருவி போட்டு நல்லா ஆட்டி புழிஞ்சு கொஞ்சம் தேன் ஊற்றி குடிச்சோம்னா இந்த காய் நல்லா திக்னஸாக முத்தி இருக்கிறதுக்கு அதுக்கு பால் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. தேங்காய் பால் சூப்பராக காய்ச்சாம பச்சை பாலாக குடிக்கும் போதுங்க.
காய் பாருங்க, இதுலேயும் சிறுசு பெருசு கலந்துருக்குதுங்க. ரெண்டே சைஸ் தாங்க. முரட்டு காய் 600 கிராம் வர மாதிரிங்க. இது பாருங்க சின்ன காய், ரெண்டு காயும் நல்லா காஞ்சிருக்குதுங்க.
இருக்கிறோம்ண்ணா அதில்
அண்ணா நம்மளுக்கு 4500 ரூபாய் இருக்குண்ணா.
4500 காய். எப்பவுமே ரெகுலராக இங்கே தான் கொண்டாடுவீங்களாங்கண்ணா?
ஆமாங்க, நீங்கள் தான் கொண்டு வருவோங்க.
சரி சரிங்க.
இந்த அளவு இப்போ தான் புதுசாக கொண்டு வந்துருக்குறாங்க. மார்க்கெட்டெல்லாம் கொஞ்சம் ரைஸ் ஆகிட்டு இருக்குன்னு இருக்கிறாங்க.
சரி சரிங்கண்ணா. நம்மளுக்கு தோப்புங்களா சுத்து மரமுங்களா?
அண்ணா தோப்புங்கண்ணா, தோப்புங்க.
தோப்பு. எத்தனை ஏக்கராங்கண்ணா?
அண்ணா ஒரு 2.5 ஏக்கராங்கண்ணா.
ரெண்டு காய் விளைச்சல் குறைஞ்சிருச்சாங்கண்ணா?
கொஞ்சம் குறைஞ்சி போச்சுங்கண்ணா.
சரி.
கொஞ்சம் காப்பு கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க.
போன வருஷம் இந்த தேதியில் இந்த மாசத்துல தேதியில வெட்டினதுக்கு இப்போ வெட்டினதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்குங்கிறீங்க?
ஆனால் 50% குறைஞ்சி போச்சு.
பாதி பாதி குறைஞ்சிருச்சு.
பாதிக்கு பாதி.
ஆனால் காய் எடுங்க பார்க்கலாம், என்ன இடம் வருமுங்கண்ணா அது?
அண்ணா ஒரு 650 கிராம் வருங்கண்ணா.
சுமார் ஒரு காய் 650 வருங்களா? எங்கேங்க 650 கிராம் வருங்க.
650 கிராம் வருங்க.
ஆனால் அப்படியே 650 கிராம் வருமாங்கண்ணா?
ஆமாங்க, 650 கிராம் வருங்க.
இது உடம்புக்கு போகிறதுங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க,
சரிங்க. இப்போ லைனுக்கு போகிறதுனால நீங்கள் ஹோட்டலில் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா? வாங்கி கொண்டு யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்க. வாங்கிக்கலாம், யூஸ் பண்ணலாங்கண்ணா, யூஸ் பண்ணலாம்.
குடுமி எடுத்து கொண்டாந்துட்டீங்க.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா.
4500 ரூபாய்ங்க. சரிங்கண்ணா. ரேட் பரவாயில்லைங்கண்ணா இங்கே அன்னூரில்.
பரவாயில்லைங்கண்ணா.
ஆனால் தண்ணி தாங்கிறது, தண்ணி குடிக்கிறாரு.
ஓ, டிவிக்காக
ஆமாம், வாண்ணா வாங்க. பார்க்குறீங்களா?
ஆ, டெய்லி பார்த்துட்டே.
நான் மார்க்கெட் நிலவரம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ, பார்த்தேன்.
தேங்காய் கொண்டாந்துருக்கீங்களா?
என்ன சார் நம்மளுக்கு இது இது
இந்த காய் நம்மளுதாங்கண்ணா. ஏன் எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க? காய் எடுங்கண்ணா பாப்பா. எத்தனை?
என்னண்ணா?
ஆஹா, காய் அரை கிலோ வருமாங்கண்ணா?
ஆ, பாருங்க, அரை கிலோ வரும் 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 வரும்.
நீங்கள் தான் சொல்லணும். வரும், அரை கிலோ வரும் வரும். நல்ல ரேட்டுக்கு போகுங்கண்ணா. ஆ, நல்லா காய் வச்சு கொண்டாந்துட்டீங்க.
ஆ, காய் வச்சு கொண்டு வந்துருக்கு.
சூப்பர். எத்தனை காய்ங்கண்ணா கொண்டாந்துருக்கீங்களா?
நான் ஒரு 2500 காய் கொண்டு வந்தேன்.
இந்த இது இதில் இதில் 1000 காய் இருக்கு.
இதில் ஒரு 1000 காய் இருக்குங்க. ம்.
சரிங்கண்ணா. புதன்கிழமை கொண்டாந்துருவீங்களா?
ஆ, போதும் போதும், கொண்டு வந்துடுறேன்.
கொண்டாந்துருவீங்க.
நான் உங்களை பார்க்கும்போது டக்குன்னு சொல்லி கேட்குறேன் எப்படின்னு.
ஆ, அது நம்ம சேனலை பார்க்குறீங்க ரெகுலராக.
ஆ, டெய்லி பார்த்துட்டு தான் அப்புறம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. லைன் காய் கொண்டாந்துருக்கீங்களா? எல்லாமே காஞ்ச காய் தானா? எல்லாம் சிறுசு பெருசு கலந்துருக்குது. இதில் பாஞ்சால லாட் நம்பர் 5 நம்மளுது தான்.
கலந்துருக்கு. ஆ, கலந்து 5 இந்த ரெண்டும் சேர்ந்து 1000 காய், 1500 வரும் வரும்.
இதில் எத்தனை காய் கிடக்குதுங்கண்ணா? 1500 ரூபாய் பக்கமாக வருங்களா?
புதன்கிழமை புதன்கிழமை கொண்டாந்துருவீங்க.
கண்டிப்பாக புதன்கிழமை புதன்கிழமை கொண்டு வருவோம். நாங்கள் போன வாரமே சூப்பரண்டு கேட்டேன்.
சரிங்க.
சார் என்ன சார் எல்லா பக்கம் எடுக்கிறாங்க, நம்ம பக்கம் இங்கே டிவிக்காரே வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
வரமாட்டேங்கிறாங்க. வந்துட்டோம் பாருங்க, நீங்க கேட்டதே வந்துட்டோம் பாருங்க. நம்ம பேருங்கண்ணா?
வெரி குட், வெரி குட். நான் ரங்கசாமி.
ரங்கசாமி அண்ணன் பேர். சரிங்கண்ணா. காய் நான் வந்து பார்த்ததுமே இந்த குட்டான் தான் டக்குன்னு பார்த்தோம்ங்க. நம்ம ஏரியாவிலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட காய் இருக்குதுங்க. இருந்தாலும் ரொம்ப பெருசாக தெரிஞ்சுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 700 750 கிராம் வர மாதிரி இருக்குது. அண்ணன் கேட்டலாங்க, அண்ணன் தான் காய் கொண்டாந்தாங்களாமா. அண்ணா சொல்லுங்கன்னா காய் நல்லா வெயிட்டாக இருக்கு, காய் பெருசாக இருக்குது. ஒரே மரத்து காயாங்கண்ணா?
ஒரே மரத்துக்காய்.
சரிங்கண்ணா. கீழே விழுந்தாங்க நீ போட்டு கொண்டாந்தாங்கண்ணா?
நேற்று போடுறது
போட்டதான். இந்த காய் லைனுக்கு கொண்டு போனீங்கன்னா நம்ம ஊர் பக்கம் என்ன ரேட்டுக்கு வச்சுக்குவாங்க? மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு போனால் என்ன ரேட்டு?
மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் 50 ரூபாய்க்கு வச்சுக்கோங்க.
50 ரூபாய்க்கு வச்சுக்குவாங்க. ஒரு காய் 50 ரூபாய்க்கு வச்சுக்குவாங்க.
50 ரூபாய்க்கு வச்சு
சரி சரிங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு 700 கிராம் வரும் இல்லைங்கண்ணா?
700 கிராம் வரும்.
700 750 கிராம் வரும்.
750 நல்ல ரேட்டுக்கு,
இதுனா காஞ்சாலும் நல்லா ரேட்டுக்கு போகும் இல்லைங்களா? காஞ்சு நல்லா தண்ணி வத்தின காய் நல்லா குடும்பம் எடுத்து கொண்டாந்தாலும் இது போகும்.
நல்ல ரேட்டுக்கு.
நம்மளுக்கு எத்தனை மரம் இருக்குதுங்கண்ணா மொத்தம்?
நம்மளுக்கு கம்மி தாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப கம்மி தான்.
ஆமாம்,
இந்த மர காய் சைஸ் எப்படி தெரியலங்களா?
காய் சைஸே ஆமாம், ஒரே சைஸ் தான், ஒரே சைஸ் தான்.
கமர்ஷியலாக எப்பவுமே இதே மாதிரி தான், ஒரே சைஸ் தாங்க. பருப்பு திக்னஸ் எவ்வளோங்கண்ணா இருக்கும்?
திக்னஸ் இந்த மாதிரி இருக்கும், ஒரு இன்ச்சு
ஒரு இன்ச்சு இருக்கு. ஒரு இன்ச்சு இருக்கு. ஒரு இன்ச்சு இருக்குன்னாங்க. பருப்போட திக்னஸ் ஒரு இன்ச்சு இருக்குன்னாங்க. காய் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கம்னா இந்த மாதிரி காய் தான் கொண்டு வந்து முளைக்கு போட்டு மரம் வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி காய் தான் தொலை கொண்டு வருவாங்க. ரெகுலராக கொண்டு வருவீங்களாங்கண்ணா?
ரெகுலராக வரும்.
நன்றிங்கண்ணா.
சரி,
அண்ணா காய் எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
80 காய் கொண்டு வந்துருக்குறோம்.
80 காய். நல்லா காஞ்ச காய்ங்க.
ஆமாங்க.
சரி சரி சரிங்கண்ணா. மரமாக தோப்பாங்கண்ணா?
சுத்தமாக இருந்தாங்க.
சுத்து மரம் தான் போட்டு கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம், போட்டு கொண்டு வந்து
தேங்காய் உளுந்துலேருந்து எத்தனை நாள் இருந்து கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
நாங்கள் இப்போ உளுந்து 2 மாதத்துக்கு ஒருக்கத்தான் போடுறோங்க. 70 நாள் 80 நாளைக்கு ஒருக்கத்தான் போடுறோம்.
சரிங்கண்ணா.
இப்போ இது உளுந்த காய்ங்க, தானே உளுந்த காய்.
கீழே உளுந்த காய் தானா உளுந்த காய் போடாமல் உளுந்த காய்.
ஆமாம், கொண்டு வந்துருக்குறோங்க.
சரி சரி சரிங்கண்ணா. தண்ணி ஆடுதாங்கண்ணா? தண்ணி ஆடுது.
தண்ணி ஆடுதுங்க.
சரி சரிங்கண்ணா. எத்தனை நம்ம ஏரியாவில் எத்தனை நாளைக்கு ஒருக்கா போடுவீங்க போடும்போது?
80 நாளுங்க, 70 நாள் 80 நாளைக்கு ஒருக்கத்தான் போடுறோங்க.
சரிங்கண்ணா. அண்ணா காய் இப்போ எப்படி காய்ச்சி காய் எப்படி இருக்குதுண்ணா? காய் தேங்காய்
காய் நல்லா காய்ச்சலாக இருக்குங்க.
உரம் தாய் காய் பிடிச்சிருக்காங்கண்ணா.
காய் நல்லா பிடிச்சிருக்கு.
நம்ம ஏரியாவில் எத்தனை சொட்டு நீராங்கண்ணா நட நீராங்கண்ணா?
சொட்டு நீரும் இருக்குதுங்க, நடவு நீரும் இருக்குது. நமக்கு நான் வாரத்தில் 2 தண்ணி விடுவோங்க.
எத்தனை நாளைக்கு கொடுக்க விடுவீங்க? வாரம் 2 தண்ணி கட்டிடுவீங்க.
2 தண்ணி விடுவோங்க.
சூப்பருங்கண்ணா. ரெகுலராக இங்கே அன்னூர் மார்க்கெட் கொண்டு வருவீங்களா?
ஆமாம்
காயோட உங்களுக்கு காய் அதிகமாக
ஆமாம்.
காய் சிரிச்சு போச்சு.
சிறுத்து போச்சு, காய் சிறுத்து நிற்கிறதே இல்லைங்க.
காயெல்லாம் சிரிச்சு போச்சுங்க. காய் பூரமாக நிற்கிறதே இல்லைங்க. ஆமாம்,
சரி சரிங்க. இங்கே அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட விலை நல்லா கிடைக்குது இல்லைங்கண்ணா?
விலையெல்லாம் கிடைக்குதுங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிங்க.
பருப்பு நல்லா இருக்குதாங்க. உளுந்தகாயாங்கண்ணா?
இதெல்லாம் உழுதாங்க.
உளுந்தகாய்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. நம்மளுக்கு எத்தனை மரம் இருக்குதுங்கண்ணா?
மொத்தம் ஒரு 250 மரம் இருக்குங்க.
தோப்புங்க.
தோப்பு தாங்க.
எத்தனை ஏக்கராவில் வச்சிருக்கிறீங்க?
மொத்தம் ஒரு 4 ஏக்கராங்க.
தேங்காய் பருப்பு தான் கொண்டாந்துருக்கீங்களா, தேங்காய் கொண்டாந்துருக்கீங்களா?
அண்ணா பருப்பு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரிங்கண்ணா. தேங்காயில இங்கே என்ன ரேட்டு விற்கிதுங்கண்ணா? சும்மா பீஸ் சும்மா ரேட்
அண்ணா இது வரைக்கும் போன டைம் வந்து 26 வரைக்கும் எடுத்தாங்க.
26 வரைக்கும் எடுத்தாங்க.
ஆமாங்க. இப்போ கொஞ்சம் விலை ஏறி இருக்கு அப்படின்னாங்க.
விலை இறங்கி இருக்குதுங்களா?
இல்லை ஏறி இருக்கு அப்படிங்க. ஆமாம் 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 ஆமாங்க.
ஏறி விலை ஏறி இருக்குது. 30 வரைக்கும் போயிருக்குது.
30 ரூபாய்க்கு போயிருக்கு.
போயிருக்குது. சரி, நீங்கள் தேங்காய் கொண்டாடுறீங்களா விற்பனைக்கு? கிலோ கணக்கில் தான் நீங்கள் வாங்குறாங்க, கொண்டாடுறீங்களா?
அண்ணா இது ரெண்டாவது டைம் வந்திருக்கு பருப்பு.
ஓ, இப்போ தான் கொண்டாந்துருக்கிறீங்க பருப்பு.
ஆமாம் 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 ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ரெண்டாவது டைம் கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து கீழே உளுந்த காயில பொறுக்கி காய வச்சு கொண்டாந்துருக்கீங்க.
உடச்சி. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இப்போ தேங்காய் நீங்களே போடுறீங்களா இல்லை மரம் அடைச்சிட்டிங்களா?
நாங்களே போட்டிருக்கோங்கண்ணா.
ஏன் இப்போ ஃபுல்லாக 4 ஏக்கரா காய் நீங்கள் தான் போடுறீங்க, மாற்றி விட்டுருவீங்க.
ஆமாங்க. ஆமாம், ஆள் விட்டு போட்டு வியாபாரிக்கு மாற்றி விட்டுருவோங்க. ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ எப்படி காய் மரத்தில் காய் எப்படி இருக்குங்கண்ணா? பரவாயில்லைங்களா? காய் ரொம்ப கம்மி.
அண்ணா காப்பு கம்மி தானுங்க.
என்ன காரணங்கண்ணா?
ஆமாம் அண்ணா இன்னும் 2 வருஷமாக அந்த வெயிலேருந்தே கம்மியாயிடுச்சுங்க.
சீதோஷ நிலை மரங்காட்டி.
சீதோஷம் இல்லைங்க.
சரிங்க.
இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு இருக்குங்க.
ஓரளவு காய் பிடிக்குதுங்களா?
பிடிக்குதுங்க.
சரி சரிங்க. இங்கே அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை பரவாயில்லைங்கண்ணா?
அண்ணா பரவாயில்லைங்க ரேட்டு.
ரேட் நல்லா கிடைக்குதுங்களா?
ஆமாம் ஆமாங்க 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 ஆமாங்க.
கிடைக்குதுங்க. ரைட் ரைட், ரொம்ப சந்தோஷம். இதுங்கண்ணா வேறு எது கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா 3.
இந்த 3 நல்லா உளுந்து கீழே எடுத்து உடைச்சதுங்க.
ஆமாங்க
இது அடுத்து ரெண்டா செகண்ட் குவாலிட்டிங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
சரிங்கண்ணா. நம்ம எடுக்க இன்னைக்கு மார்க்கெட் கமிட்டி எடுக்கிறக்காக தான் வந்தோங்க. இங்கே அங்கேருந்து ஈரோடுலேருந்து வந்தோங்க.
சரி சரி. நான் டெய்லியும் ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டு.
பார்த்துட்டு இருக்கிறீங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா நம்ம சேனலு?
அண்ணா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
சரிங்கண்ணா. ரேட்டு பார்த்துக்கிறீங்க.
பார்த்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
தினமும் பார்ப்போங்க, உங்களுக்கு பார்த்துருவோம்.
சரிங்கண்ணா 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 சரிங்க சரிங்கண்ணா சரிங்க.
பார்த்து வந்து நாங்கள் பிளான் பண்ணிக்குவோங்க. வியாபாரம் அதுக்கு தகுந்த பேசிக்கிறோம்.
நன்றிங்கண்ணா.
ரொம்ப thanks.
விலை நிலவரத்தை பார்த்துடலாமுங்க. அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. இன்றைக்கி நம்ம மொதல் நோய் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். விலை நிலவரத்தை பார்த்துடலாமுங்க. 2/7/2025ங்க புதன்கிழமைக்கு நடந்த ஏல நிலவரம்ங்க. ஃபர்ஸ்ட் நம்ம தேங்காய் பார்த்துடலாமுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தேங்காய் 24,950 காய்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதோட எடைன்னு பார்த்தீங்கன்னா 88.2 குவிண்டாலுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய குடோனில் கொண்டு வந்து தேங்காயை கொட்டிடுறாங்க.
குறைந்தபட்ச விலைங்க கிலோ ஒன்றுக்கு தேங்காய்ங்க குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 57 ரூபா 50 காசுங்க.
தேங்காய் ஒவ்வொரு கணக்கு லாட் நம்பர் வச்சிடறாங்க. 1, 2, 3 லாட் நம்பர் வச்சிடறாங்க.
அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு 71 ரூபா 10 காசுக்கு விலை போயிருக்குதுங்க தேங்காய்ங்க.
இங்கேயே அதே மாதிரி தாங்க. தேங்காய் வந்து கிலோ கணக்கு தான். ஒரு கிலோ என்ன ரேட்டு என்ன ரேட்டுன்னு இப்போ வந்து குடும்பம் இல்லாமல் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க.
அதே மாதிரி தேங்காய் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் 7 மூட்டைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க.
இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா உடப்புக்கு போகிறது, டேரெக்டாக உடப்புக்கு போகிறது. இப்போ கோயம்புத்தூரில் பெரிய மார்க்கெட் கமிட்டியில் இது ஒன்றுங்க.
3.32 குவிண்டாலுங்க மொத்த எடைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்புங்க கிலோ ஒன்றுக்கு குறைந்தபட்ச விலையாக 190 ரூபா 59 காசுக்கு போயிருக்குதுங்க.
இது வந்து வார வாரம் புதன்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. விவசாயிகள்லாம் காலையில் சுமார் வந்து
அதிகபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 262 ரூபா 16 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. நம்ம சேனலோட வீடியோவில் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குங்க. 4 விவசாயிகளுக்கு தெரியட்டுங்க. அதனால வாட்ஸ்அப் மூலமாக எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டா பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது விவசாயிகளுக்கான ஒரு நல்ல தகவலாக அமையுமுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஈரோட்டிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் பயணம் பண்ணி நம்ம போய் ஒரு வீடியோ எடுத்து நம்ம பயணம் பண்ணியிருக்கிற பதிவு பண்ணியிருக்கிறோங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கமுங்க.